உலக மக்கள்தொகை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் அதிகரிப்பின் வேகம் தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. இது அடுத்த நூற்றாண்டில் உலக மக்கள்தொகை கடும் வீழ்ச்சியை சந்திப்பதற்கான அறிகுறிகள் என எச்சரிக்கின்றனர் விஞ்ஞானிகள். இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை உலக மக்கள்தொகை கிடுகிடுவென உயர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் ஒரு பெண் சராசரியாக ஐந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். இன்று அது இரண்டு புள்ளி மூன்றுக்கும் குறைவாக குறைந்துவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றின்படி இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதிக்கு பிறகு உலக மக்கள்தொகை குறையத் தொடங்கும். தற்போது மக்கள்தொகை சரிவு கிழக்காசிய நாடுகளிலேயே பெரிதும் அதிகரித்துள்ளது. இதில் முதலிடத்தில் இருப்பது ஜப்பான் என்றே கூறலாம். அங்கு கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் மக்கள்தொகை மளமளவென சரியத் தொடங்கியது. முதியோர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இதனால் மற்றவர்களை சார்ந்திருக்கும் மக்கள்தொகை ஜப்பானில் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. கடந்த ஆண்டு வரை உலகின் மிகப்பெரிய மக்கள்தொகை கொண்ட நாடு என அறியப்பட்ட சீனாவில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு முதல் மக்கள்தொகை குறையத் தொடங்கியுள்ளது. இந்த சரிவு வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கும் என்றே அறியப்படுகிறது. உலகிலேயே மிகவும் குறைவான பிறப்பு விகிதம் கொண்ட நாடாக அறியப்படும் நாடு தென்கொரியா. ஐரோப்பாவின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் உள்ள Bulgaria, Latvia, Lithuania, Romania, Ukraine, Serbia போன்ற நாடுகளில் கடந்த பல ஆண்டுகளாகவே பிறப்பு விகிதம் குறைவாகவே உள்ளது. மற்ற ஐரோப்பிய நாடுகளான ரஷ்யா, இத்தாலி, ஸ்பெயின், போர்ச்சுகல் மற்றும் பிற பால்கன்ஸ் நாடுகளில் வரும் காலங்களில் பிறப்பு விகிதம் கடுமையாக சரிந்து மக்கள்தொகை சரிவை சந்திக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வளர்ந்த நாடுகளான America, Canada, Australia, New Zealand, England போன்ற நாடுகளில் பிறப்பு விகிதம் குறைந்தாலும் மக்கள்தொகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதற்கு மற்ற நாடுகளில் இருந்து இந்த நாடுகளுக்கு குடிபெயரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதுதான் காரணம். தென் அமெரிக்க நாடுகளான மெக்சிகோ, பிரேசில், அர்ஜென்டினா, கியூபா போன்ற நாடுகளில் மக்கள்தொகை வளர்ச்சியின் வேகம் கணிசமாக குறைந்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை தற்போது உலகின் மிக அதிக மக்கள்தொகை கொண்ட நாடாக உள்ளது. ஆனால் மக்கள் தொகையின் வளர்ச்சி விகிதம் குறைந்து கொண்டே வருகிறது. அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் மக்கள்தொகை ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் என்ற உச்சத்தை தொட்டு பின்னர் படிப்படியாக குறையவே அதிக வாய்ப்புள்ளது. ஆனால் தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்தவரை நிலைமை வேறு விதமாக உள்ளது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானா போன்ற மாநிலங்களில் ஏற்கனவே பிறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஐந்து முதல் ஒன்று புள்ளி எட்டு வரை குறைந்துவிட்டது. இதனால் இந்த மாநிலங்களில் விரைவில் முதியோர்களின் எண்ணிக்கை அதிகமாக மாறும் வாய்ப்புள்ளது.
அதே நேரத்தில் வட இந்திய மாநிலங்களான பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இன்னும் பிறப்பு விகிதம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பகுதியில் மக்கள்தொகை அதிகரிப்பு, மற்றொரு பகுதியில் மக்கள்தொகை வீழ்ச்சி என்ற பிளவை இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தப் போகின்றன. மக்கள்தொகை வீழ்ச்சி என்பது ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக உருவெடுக்கும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. முதியோர்கள் அதிகரிப்பால் ஓய்வூதியம், சுகாதாரம் ஆகிய செலவுகள் வெகுவாக உயரும். மேலும் முதியோர் சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றிற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கு இந்தியா போன்ற நாடுகளுக்கு இன்னும் பல ஆண்டுகள் தேவைப்படலாம். வேலை செய்யும் இளம் தலைமுறை குறையும் போது தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்படும். இதனால் பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்படலாம். பல கிராமங்கள் வெறிச்சோடி போகலாம். அங்கு இருப்பவர்கள் நகரங்களை நோக்கி நகரக்கூடும். புதிய கண்டுபிடிப்புகள், தொழில் முனைவோர்கள் குறைய வாய்ப்புள்ளது. இளைஞர்கள், முதியோர் இடையேயான அரசியல் மற்றும் பொருளாதார முரண்பாடுகள் அதிகரிக்கும். இது அந்த நாடுகளின் அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக பல நாடுகள் மற்ற வெளிநாட்டவர்களை தங்கள் நாட்டில் குடியமர்த்துவதன் மூலம் தீர்க்கலாம் என்று நம்பிக்கை வைக்கின்றனர். புதிய மக்கள் வந்து வேலை வாய்ப்புகளை நிரப்புவார்கள். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை உண்டு. அதிக அளவில் வெளிநாட்டவர்கள் வந்தால் உள்நாட்டின் கலாச்சாரம், மொழி, பழக்க வழக்கங்கள் மாறக்கூடும். பல கலாச்சாரங்கள் முற்றிலும் மறைந்து போகும் அபாயமும் உள்ளது. ஆனால் இது போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாதது என்றே கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். மனிதர்களின் வளர்ச்சியில் மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த போக்கு உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்த ஜப்பான் இன்று சூப்பர் பவர் என்ற நிலையிலிருந்து மிடில் பவர் என்ற நிலைக்கு தாழ்ந்துள்ளது. இந்தியாவை விட அதன் பிராந்திய செல்வாக்கு குறைந்துள்ளது. அதேபோல ஐரோப்பாவின் தலைமை நாடு என வர்ணிக்கப்படும் ஜெர்மனி அந்த நிலையில் இருந்து இறங்கும் நிலைக்கு ஆளாகியுள்ளது. அமெரிக்காவில் கொரோனாவிற்கு பிறகு ஏற்பட்ட மக்கள்தொகை உயர்வில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவை வெளிநாட்டு தொழிலாளர்களின் குடியேற்றத்தால் ஏற்பட்டது. அமெரிக்காவின் பெடரல் அரசின் செலவில் மூன்றில் இரண்டு பங்கு நலத்திட்டங்களுக்கு செலவாகிறது. நியூசிலாந்தில் அரசு செலவில் மூன்றில் ஒரு பகுதி இதற்காகவே செலவு செய்யப்படுகிறது. இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக விஞ்ஞானிகள் முன்வைக்கும் சில தீர்வுகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாமல் போனாலும் பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்கும் வழிகளாக பார்க்கப்படுகின்றன.
குடும்பங்களுக்குள் இரண்டு முதல் மூன்று குழந்தைகள் பெற அரசுகள் ஊக்குவிக்க வேண்டும். கல்வி, வேலைவாய்ப்பு, வீடு, குழந்தை பராமரிப்பு போன்றவற்றில் அரசின் உதவி நிச்சயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். முதியோர் மற்றும் பெண்களின் சமூக பங்களிப்பை மேலும் அதிகரிப்பது ஒரு தீர்வாக பார்க்கப்படுகின்றது. திட்டமிடப்பட்ட குடியேற்றம், கலாச்சார ஒற்றுமையும் இந்த பிரச்சனையின் தீவிரத்தை ஓரளவு குறைக்கும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர்.